அந்த சின்ன குழந்தை மரத்தை பார்க்கும் பார்வையில் ஒரு வெற்றியின் கனவு பொங்கியது. கயிற்று ஆடியபடியே மேலே ஏறிக்கொண்டிருந்த போது அவளின் மனதில் ஒரே எண்ணம்தான், நான் சாதிப்பேன். காற்றின் இசை, மரத்தினை சுற்றி பறக்கும் பறவைகள், கீழிருந்து கூச்சலிடும் நண்பர்கள், இவை அனைத்தும் அவளுக்கு பொறுப்பே இல்லாமல் போனது. அவள் பார்வை மரத்தின் உச்சியில் மட்டுமே நிலைத்தது. ஒவ்வொரு படியும் தைரியத்தோடு ஏறினாள். கயிறு கை நழுவி விடுமோ என்ற பயம் கூட அவளின் உற்சாகத்தை மிதிக்க முடியவில்லை. சிறிது தள்ளி போனாலும் மீண்டும் பிடித்து மேலே ஏறினாள். இறுதியில் மரத்தினை கைகளால் நன்கு தொட்டபோது அவளின் உள்ளத்தில் வெற்றியின் பேரானந்தம் பெருகியது. அது வெறும் மரத்தினை தொடுதல் இல்லை, அது அவளின் தைரியத்தின் வெற்றி கொடி. கீழே இறங்கும் போதும் அவளது முகத்தில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் ததும்பியது. கீழிருந்து பார்த்த அனைவரும் கைத்தட்டினர், உற்சாக கூச்சலிட்டு பாராட்டினர். அந்த குழந்தையின் சிறிய சாதனை மற்ற குழந்தைகளுக்கும் தைரியத்தின் ஒரு புத்துணர்வை கொடுத்தது. இந்த பிற்பகல் சூரியன் மட்டுமல்ல, அந்த சிறிய குழந்தையும் தன் ஒளியால் எல்லோரையும் பிரகாசப்படுத்தியது. இச்சிறிய வெற்றி அவளது எதிர்கால வெற்றிகளுக்கான முதல் படியாகும். நாம் அனைவரும் அவளின் துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் உற்சாகமுடன் வாழ்த்துவோம்.
நல்ல அப்பா ட்ரைனிங் கொடுத்துருக்காரு போல தெரியுது. மெதுவா ஏறணும்னா பொறுமையா பொறுமையா போகணும். அருமை அருமை அருமை. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், மெதுவா. அருமை, அழகாக அழகாக, அருமையா. 10 வருஷம் சர்வீஸ் கூட இப்படி ஏற மாட்டாங்க போல தெரியுதாப்பா. அவ்வளவு அருமையா, அழகாக, அழகாக. அருமை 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 அருமை. ஆகாது. மெதுவா மெதுவா மெதுவா. கை அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா இருக்கும். மெதுவா இருக்கு. கையெல்லாம் கை வலிக்கும். மெதுவா பார்த்து பொறுமையா இருக்கு. கீழே அப்பா இருக்காங்க, பாதுகாத்துக்கிறவங்க. மெதுவா இருக்கு, சரியா? மெதுவா இருக்கு, மெதுவா இருக்கு, மெதுவா இருக்கு. மெதுவா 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 வா, மெதுவா வா. பயப்பட வேண்டாம், பொறுமையா வா. கீழே அப்பா எல்லாமே இருக்கிறாங்க, பாத்துக்கிறவாங்க. மெதுவா வா, மெதுவா. அருமை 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 அருமையாக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.